Welcome to Trending Cine Newzz. Vijay டிவியில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சிறகடிக்க ஆசை சீரியலுடைய ஹீரோ முத்துக்கு வந்துட்டு சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுது அப்படின்ட்டு நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு எல்லாருக்கும் பிடிச்ச பயங்கரமான ஒரு சீரியல். இது இல்லத்தரசிகள்ல இருந்து யங்ஸ்டர்ஸ் வர எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சீரியல் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த சீரியலில் மீனா முத்து ஜோடி வந்துட்டு பயங்கரமான ஒரு காம்பினேஷனாக இருந்துட்டு வருது. இவ் இவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். முத்துவா நடிக்கிற வெற்றி வசந்துக்கு இது இவருக்கு இது ஃபர்ஸ்ட் சீரியல் அப்படின்னாலும் இந்த ஃபர்ஸ்ட் சீரியல்லையே அதிகமான ரசிகர்களை வந்துட்டு சம்பாரிச்சிட்டாரு அப்படின்ட்டு சொல்லலாம். இவர் டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராமு, ரீல்ஸு இது மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் போட்டு அதன் மூலயமா இவர் மக்கள் மத்தியில் வந்துட்டு அறிமுகமாயிட்டாரு. இதுக்கப்புறமா அவர் ஒன்று ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் வந்து சின்ன திரையில நடிக்கிற வாய்ப்பும் கிடைச்சது. சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு இப்போ ஐநூறு எபிசோடுகளையும் தாண்டி பயங்கரமான வெற்றியை வந்துட்டு எதிர்நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர வெற்றி வசந்தோடைய திருமணத்தை பத்தி அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. வெற்றி வசந்த் கல்யாணம் பண்ணிக்க போறது வேற யாரும் இல்ல, serialactress Vaishnavi Sundar தான். இவங்க ஆல்ரெடி வந்து ராஜா ராணி டூ சீரியல் மூலியமா வந்து மக்கள் மத்தியில ஒரு பிரபலமா மாறிட்டாங்க. இந்த சீரியல்ல தொடர்ந்து வந்து பொன்னி சீரியல்ல இப்போ நடிச்சிட்டு வர்றாங்க. ரெண்டு பேருமே சீரியல்ல இருக்கிறதால இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்துட்டு ஒரு நட்பு மலர்ந்து ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இவங்களுடைய நிச்சயதார்த்தம் சிம்பிளா நடந்தாலும் இவங்களுடைய கல்யாணம் வந்துட்டு இந்த மாசம் இருபத்தெட்டாம் தேதி பிரம்மாண்டமா சென்னையில வந்து நடக்க போகுது. ஆனா கல்யாணம் நடக்க போற இடம் வந்துட்டு இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்ட்டு சொல்லப்படுது. இவங்களுடைய கல்யாண வாழ்க்கைக்கு வந்துட்டு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இதோட இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான அடுத்த அப்டேட்ல வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.